Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா இந்த 2026 கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து எவ்வளோ வாங்கணும், அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு 2 BHK plan வந்து பண்ணியிருக்கோம். ஸோ 2 BHK with வந்து டைனிங்கோடு இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதுக்கு வந்து எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கணும், ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து காஸ்ட் ஆகுங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து சிமெண்ட்டு. ஸோ இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK கட்டுறீங்க அப்படின்னா நமக்கு சிமெண்ட் வந்து ஒரு 600 மூட்டை வந்து ஆவரேஜாக தேவைப்படும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளானுக்கு பிளான் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா ஒரு சில பிளானில் பார்த்திங்கன்னா குறுக்கு சேவர் அதிகமாக வரும். அப்போ வந்து சிமெண்ட்டோட குவான்டிட்டியும் வந்து அதிகமாகும். ஸோ இது வந்து நார்மலாக கட்டுறீங்க அப்படிங்கிற இந்த ப்ரைஸு. ஸோ இது வந்து ஒரு 300 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நீங்கள் சிமெண்ட் வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 1,80,000 ரூபா வந்து செலவாகும். ஏன்னா இது 1200 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து ரேட்டெலாம் வந்து கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ரேட் இருக்குது. இப்போ இதை நீங்கள் 500 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறீங்கன்னா இந்த 300 ரூபா ப்ரைஸில் வந்து கண்டிப்பாக வந்து சிமெண்ட் வாங்க முடியாது. அடுத்து வந்து ஸ்டீலு. ஸோ கம்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 டன்னாவது வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ ஒரு டன்னு வந்து 68,000 ரூபா அப்படின்னு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கிட்டத்தட்ட வந்து 2,72,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 68,000 ரூபாய்க்கு வந்து நார்மலாக வந்து ஸ்டீல் தான் வந்து கிடைக்கும். இப்போ ப்ரைம் கோல்டு இந்த மாதிரி ஸ்டீல்ஸ்லாம் தான் வந்து நமக்கு கிடைக்கும். இதே வந்து நீங்கள் அக்னியோ இல்லை வந்து டாட்டாவோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து 72,000 76,000 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போகும். ஸோ இது வந்து நார்மலாக மீடியமாக கட்டுறீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸில் வந்து வாங்கலாம். அடுத்து வந்து பிரிக்ஸு. ஸோ பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 26,000 கல் தேவைப்படும். ஸோ இது வந்து ஒரு 8 ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 2,08,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குறுக்கு சேவர் நிறையா வருதுன்னா இந்த குவான்டிட்டி வந்து பத்தாது, இதை விட அதிகமாக வந்து வாங்கணும். ஸோ ஒரு நார்மல் பிளானுக்கு ஒரு ஆவரேஜை நீங்கள் கால்குலேட் பண்ணணும்னா இந்த பிளான் வந்து இது கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து எம்சாண்டு. எம்சாண்டை பொறுத்த வரைக்கும் 24 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 5,500 ரூபாய்க்கு வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 1,32,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து பிளாஸ்டிங் ஃபுல்லாக வந்து பீ சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ பீ சாண்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிங்க்கு ஒரு 12 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இது வந்து ஒரு 6,300 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75,600 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுற முக்காலஞ்சல்லி. முக்காலஞ்சல்லி வந்து ஒரு 18 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இது வந்து ஒரு 4,300 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு 77,400 ரூபா வந்து நமக்கு செலவாகுது. அடுத்து வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி கீழே ஃப்ளோரிங்க்கு ஃபுல்லாகவே வந்து நம்ம 1.5 இன்ச்சு ஜல்லி போடுவோம், பிசிசிக்கு போடுவோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இது வந்து 4,300 ரூபா தான். ஸோ ரெண்டு ஜல்லியுமே ஒரே ரேட்டு தான். ஸோ இப்போ 4,300 ரூபாய்க்கு போடுறாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 43,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிரேவலு. ஸோ பேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு கிரேவல் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு 20 யூனிட் கிரேவல் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 2,000 ரூபாய்க்கு ஒரு யூனிட் வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 40,000 ரூபா வந்து செலவாகும். ஒரு சில பேர்த்துக்கு கிரேவல் வந்து அவங்ககிட்ட இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த காஸ்ட் வந்து ஆகும்.
அடுத்து வந்து டைல்ஸு. ஸோ டைல்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 1250 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம ஃப்ளோர் டைல்ஸ் வாங்க வேண்டியது வரும். ஸோ ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு டைல்ஸ் வந்து 50 ரூபாலேருந்து 55 ரூபா வரைக்கும் போடலாம். ஸோ நம்ம 55 ரூபாய்னு போடுறோம். இதே வந்து நீங்கள் காசு கம்மியாக 45 ரூபா டைல்ஸும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 68,750 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வால் டைல்ஸ், இதில் பாதியாவது நீங்கள் வாங்க வேண்டியது வரும். கிச்சனுக்கு போடணும், அதே மாதிரி பாத்ரூமுக்கு போடணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 55 ரூபா டைல்ஸ் போடுறீங்க அப்படின்னா ஒரு 35,750 ரூபா வந்து நமக்கு செலவாகுது. அடுத்து கிரைனைட்டு. ஸோ மெயின் வாசப்படி ஆகட்டும், கவுண்டர் டாப் ஆகட்டும், எல்லாமே வந்து கிரைனைட்டில் தான் வந்து போடுவோம். ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். ஸோ 90 ரூபாய்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் போட்டிங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 18,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம காமனாக யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸு. ஸோ இந்த மெட்டீரியல்ஸோட இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ குவாலிட்டி அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு நிறையா சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜான கணக்கு தான் நாங்கள் போட்டிருக்கோம். அடுத்து வந்து மெயின் டோரு. ஸோ மெயின் டோருமே பார்த்திங்கன்னா ரெடிமேட் வாங்கிக்கலாம். ஸோ ரெடிமேட் வாங்கினா வித் ஃப்ரேமோட வந்து ஒரு 30,000 ரூபாய்க்கு நம்ம நல்ல டோர் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இதை விட காசு கம்மியான டோரும் இருக்குது. ஸோ ஆனால் அந்த டோர்லாம் போட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பெரிய வீடை கட்டுறோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு டோர் கொஞ்சம் நல்லா போடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமு. ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து ஒரு டோர் வந்து 8,000 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 16,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து மெயின் விண்டோவும் வந்து கொஞ்சம் நல்ல விண்டோவாக போடணும். எப்படி மெயின் டோர் போட்டிருக்கோமோ அதே மாதிரி மெயின் விண்டோவும் கொஞ்சம் நல்லதாக போடணும். ஸோ இப்போ மெயின் விண்டோ பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 12,000 ரூபா போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லதாக வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து அதர் விண்டோஸு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 2 BHKங்கனால ஒரு 8 விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சா கிச்சன் எல்லாமே சேர்த்து ஒரு 5,000 ரூபாய்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 40,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து டாய்லெட் டோரு. ஸோ டாய்லெட் வந்து 2 டாய்லெட் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ 2 டாய்லெட்டுக்கு வந்து ஒரு டாய்லெட் டோர் வந்து ஒரு 3,500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து போடுறோம் அப்படின்னா இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 7,000 ரூபா செலவாகும். அடுத்து வந்து வெண்டிலேட்டரு. ஸோ 2 வெண்டிலேட்டர் போடுறோம் அப்படின்னா ஒரு 1,500 ரூபா ஒரு வெண்டிலேட்டர் வரும். ஸோ இதுக்கு ஒரு 3,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து painting material. So painting material வந்து நம்ம 2 கோட் பட்டி வாத்து மேலே வந்து எமல்ஷனு இதெல்லாமே அடிக்கிறோம், ப்ரைமர் எமல்ஷன்லாம் அடிக்கிறோம் அப்படின்னா ஒரு 80,000 ரூபாய்க்கு வந்து நம்ம வாங்க வேண்டியது வரும். ஸோ வெளியிலையும் வந்து எக்ஸ்டீரியர் எமல்ஷன்லாம் வாங்க அடிக்கிறீங்க அப்படிங்கிற பொறுத்து 80,000 ரூபா வாங்கிக்கலாம். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 90,000 ரூபா வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் வாங்க வேண்டியது வரும். இதே மாதிரி ப்ளம்பிங் வந்து ஒரு 85,000 ரூபாய்க்கு வாங்க வேண்டியது வரும். ஸோ இதெல்லாமே வந்து அப்ராக்சிமேட் கால்குலேஷன் மாதிரி தான் வரும். ஏன்னா வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, இந்த பிளானுக்கு வந்து நாங்கள் 90,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஸோ நாங்கள் வாங்கின மெட்டீரியல் 90,000 ரூபா. ஆனால் வந்து நீங்கள் வந்து எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் சூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ ப்ளக் பாயிண்ட்ஸ் வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25,000 ரூபாய்க்கு நம்ம அதர் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்க வேண்டியது வரும். இப்போ டோர் எடுத்திங்கன்னா டோருக்கு லாக் போடணும், கண்ணாடி வந்து வாங்கணும், விண்டோக்கு வந்து கண்ணாடி வாங்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறையா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 25,000 ரூபா வந்து செலவாகும். அப்போ கிட்டத்தட்ட வந்து இதுக்கு மட்டுமே வந்து ஒரு 15,38,000 ரூபா வந்து நமக்கு மெட்டீரியலுக்கு மட்டுமே வந்து செலவாயிருது.
ஸோ இதெல்லாமே வந்து மெட்டீரியலுக்கு உண்டானது மட்டும். அடுத்தது வந்து லேபர். ஸோ லேபரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அதிகமான செலவு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கு தான். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 420 ரூபாய்க்கு செஞ்சு தருவாங்க. ஸோ இது வந்து உங்கள் ஊரில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5,04,000 ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கலு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 80 ரூபாய்க்கு செஞ்சு தராங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஸ்கொயர் ஃபீட் 80 ரூபாய்க்கு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 96,000 ரூபா வந்து நமக்கு செலவாயிரும். அடுத்து வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்ட்ரு வந்து நம்ம பெயிண்டிங் மெட்டீரியல் போட்டோம். ஸோ வெறும் பெயிண்டருக்கு வந்து உண்டான கூலி மட்டும்தான். ஸோ இதுக்கு வந்து ஒரு 80,000 ரூபா வந்து நம்ம கூலி வந்து கொடுக்க வேண்டியது வரும். அடுத்து வந்து கார்பெண்டரு. நம்ம என்ன தான் வந்து எல்லாமே ரெடிமேட் வாங்கினாலும் நம்ம டோர் ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும், கண்ணாடி ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும், லாக் ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும் எல்லாமே வந்து கார்பெண்டர் தான் வந்து பண்ணுவார். ஸோ இப்போ அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 35,000 வந்து 45,000 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாயிரும். ஸோ அடுத்து வந்து tile labour. So tile labour பொறுத்த வரைக்கும் வந்து 20 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்குறாங்க. ஸோ இப்போ 1900 ஸ்கொயர் ஃபீட் நமக்கு வருது. வால் டைலோட சேர்த்து 20 ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா இவருக்கு வந்து ஒரு 38,000 ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து வந்து கிரைனைட் ஒட்டுறது வந்து இந்த 20 ரூபா ரேட்லேயே ஒட்ட மாட்டாங்க. ஸோ கிரைனைட் வந்து ரேட் அதிகம். ஸோ இப்போ 200 ஸ்கொயர் ஃபீட் வந்து கிட்டத்தட்ட வந்து 80 ரூபாய்க்கு ஒட்டுறாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 16,000 ரூபா வந்து செலவாயிரும். இது இல்லாமல் வந்து நம்ம அதர் லேபர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 20 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாயிரும். ஏன்னா வந்து மெட்டீரியல் ஹேண்ட்லிங் இதுக்கெல்லாம் வந்து நிறையா வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு 25,000 ரூபா செலவாயிரும். ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 8,04,000 ரூபா வந்து செலவாயிருது. ஸோ அப்போது இந்த லேபருக்கும் மெட்டீரியலுக்கும் மட்டுமே சேர்த்து ஒரு 23,42,500 ரூபா வந்து நமக்கு இந்த பில்டிங்க்கு வந்து செலவாயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதர் காம்பவுண்டு, இது வாட்டர் டேங்க்கு இதெல்லாம் இல்லாமல், ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் இல்லாமல் வெறும் 23,42,000 ரூபா நமக்கு செலவாயிருக்கு. அப்போ ஸ்கொயர் ஃபீட் கணக்கு போட்டிங்க அப்படின்னா 1950 ரூபா வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வருது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு இதெல்லாம் இருக்குது. இதே வந்து இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் இல்லாமல் கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் வந்து இந்த ரேட் வந்து அதிகமாகும். அடுத்து வந்து இது இல்லாமல் வந்து என்னென்னலாம் வந்து பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா வாட்டர் டேங்க்குக்கு வந்து 1 லட்ச ரூபா செலவாயிரும். அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க்குக்கு 1 லட்ச ரூபா செலவாயிரும். அடுத்து வந்து செப்டிக் டேங்க் இருக்குது அப்படின்னா செப்டிக் டேங்க்குக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்ச ரூபா செலவாயிரும். அடுத்து வந்து அப்ரூவலுக்கும் வந்து கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவாயிரும். ஏன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ அப்ரூவலுக்கு அது லஞ்சம் அது இதையும் கொடுத்து ஒரு லட்ச ரூபா ஆயிரும். அடுத்து வந்து காம்பவுண்டு, கேட்டு, பார்க்கிங் டைல்ஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா செலவாயிரும். அப்போ ஒரு 4 லட்ச ரூபா இந்த எக்ஸ்ட்ரா செலவாகும். அப்போ வந்து ஒரு 27,50,000 ரூபா இருந்தால் தான் வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு வந்து கட்டி முடிக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். ஒரு 1 லட்ச ரூபா வந்து நமக்கு கம்மியாகலாம். ஏன்னா வந்து இங்கே யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாம் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இதில் 1 லட்ச ரூபா முன்ன பின்ன வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ டைல்ஸ்லாம் 55 ரூபா டைல்ஸ் போட்டிருக்கோம். 45 ரூபா டைல்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் குறையும். இல்லை 70 ரூபா டைல்ஸ் போட்டிங்கன்னா இன்னமும் அது அதிகமாகும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து உங்களோட ரெக்குயர்மெண்ட் பேசிஸில் வந்து நம்ம இந்த சேஞ்சஸ் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து 27 லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாது, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஃபுல் வீடு கட்டி முடிக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.